வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் என்னோடய மாடு வந்து அதிகப்படியான பால் கறக்கிறதுக்கு, பால் அதிகமாக சுரக்கிறதுக்கு என்ன தீவனம் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்குண்டான தீர்வுக்கான தான் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, ஒரு டைம்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நம்மளோட தேவைக்கு ஏற்ப பால் உற்பத்தி வந்து இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா, அன்றைக்கி வீட்டுக்கு ஒரு மாடு இருந்தது. இன்றைக்கி கிராமத்தில் தான் எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல மாடுகள் இருக்குது. இன்றைக்கி அதுமாரி பண்ணை வச்சு மாடு வளர்க்குறாங்க. அவங்களுக்கும் யூஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மாடு இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன தீவனம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நாள் நைட்டே நீங்கள் பருத்தி கொட்டை ஒரு கிலோ, அதேமாதிரி பச்சை பயிறு ஒரு கிலோ, கடலை ஒரு கால் கிலோ, இது மூணையுமே சம பங்கு, அதான் கால் கிலோ எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு வேளைக்கு இதை நைட்டே ஊற வச்சிடணும். இதை ஊற வச்சு காலையில் இதை அரைச்சி தவிடோட தண்ணியில் கலந்து இதை நீங்கள் கொடுக்கணும். இது கொடுக்கும்போது அது நல்லாவே எடுத்துக்கும். இது மூணுமே நல்ல ஒரு சத்து உள்ளது தான். இந்த மாட்டுக்கு தேவையான அயன், புரோட்டீனு, அதுமாரி இந்த மாட்டுக்கு வந்து மடி பெருக்கிறதுக்கும் பால் சுரக்க ஒரு ஹார்மோன் வந்து அதுக்கு தேவை. அந்த ஹார்மோனை வந்து தூண்டி விடும். அது மாதிரி இது வந்து நல்லா பால் வந்து சுரக்கும். இது ஒரு நாள் வைங்க. மக்கிய நாள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இது காலை வேளையில் ஒரு நாள் பருத்தி கொட்டை, பச்சை பயிறு, கடலை இது வைங்க. ஒரு நாள் வந்து தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு கலந்து வைங்க. இப்படி நீங்கள் வந்து முன்னூட்டு ஒரு நாள் வைக்கும்போது ஒரு வாரம் வச்சிங்கன்னா போதும், மாடோட மடி வந்து நல்லா பெருத்து பால் வந்து நல்லா சுரக்கும். இந்த மாட்டோட தன்மையை பொறுத்து 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டரு வரைக்கும் கூடுதலாக மாடு வந்து பால் கறக்க ஆரம்பிச்சிடும். இதனுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் வச்சு ஒரு 2 நாள் கழித்து தான் தெரியும். ஒரு வாரத்தில் முழுமையான ரிசல்ட்டு தெரியும். மாடுகளுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு சத்தான உணவுகள் இது. இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை பற்றி கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.